நோன்பு பற்றிய பாடல் இதனை வழங்குவதற்காக ஆர் பாத்திமா ஹனின் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. நன்மை அள்ளி தந்திடும் மாதம், பாவக்கரைகள் நீங்கிடும் மாதம் எங்கள் முன்னே வருகிறதே, ஆர்வமூற்றாய் பொழிகிறதே. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. பசியை காண வாழ்வில் ஏழையின் பசியை உணர்த்திடும் மாதம், மிகை இரக்கம் தானாம் முழுதாய் மனதில் பொங்கிட வைக்கும். அல்லாஹ்வின் இல்லங்கள் ஒளியாக மின்னுமே, குர்ஆனின் ஓசைகள் இதமாய் எங்கும் கேட்குமே. நன்மைகள் செய்து விடு, நற்கூலி பெற்று விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. ரையான் என்னும் சுவர்க்கம் பரிசாய் கிடைக்கும் புண்ணிய மாதம், திருமறை வேதம் குர்ஆன் ஒளியாய் இறங்கிய அருள்மிகு மாதம், சுவனத்தின் வாசல்கள் திறக்கின்ற மாதமே, நரகத்தின் வாசல்கள் திரைகளிட்டு மூடுமே. நோன்பினை நோற்று விடு, சுவனத்தை அடைந்து விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. பதுரு போரின் வெற்றி உரமாய் கிடைத்த உன்னத மாதம், இன்பம் பொங்கு மீகை இனிதாய் தந்த கண்ணிய மாதம். இறைவா எங்கள் நோன்பினை குறைகள் இன்றி ஏற்றிடு, இறைவா உன் கருணையை உலகெங்கு ஊற்றிடு. தௌபாக்கள் செய்து விடு, பாவத்தை விட்டு விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா, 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. நன்மை அள்ளி தந்திடும் மாதம், பாவக்கரைகள் நீங்கிடும் மாதம், எங்கள் முன்னே வருகிறதே, ஆர்வமூற்றாய் பொழிகிறதே. மர்ஹபா, மர்ஹபா, ஷஹ்ரு ரமலான் மர்ஹபா, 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 ஷஹ்ருல் ஈமான் மர்ஹபா. வஸ்ஸலாம்.
ஆம், மிக சிறப்பாக அழகியதொரு மெட்டில் அந்த பாடலை வழங்கிச் சென்ற ஃபாத்திமா ஹனீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மதரசத்துல் முஹம்மதியா மாணவி ஆவார்.